பொரியக்கா, பொருளங்கா உருண்டை ஆகியவற்றின் பொருட்சுவையை புலவர் மா. நன்னன் அவர்கள் வழங்கியவாறு சுவைத்து மகிழ்வோமா?
பொரியக்கா. காய் கூட்டல் பொரியல் பொரியக்கா. காய்களை வதக்காமல் பொரித்து ஆக்கிய துணை உணவே பொரியக்கா என்பது. இல்முன் முன்றில் ஆனது போல் இக்காய் கூட்டல் பொரி பொரியக்கா என்று ஆனது என்பதை நாம் அறியலாம். பொரியல் கூட்டல் கா பொரியக்கா. அது குலுக்கல் என்பதோடு சேர்ந்து பொரியக்கா குலுக்கல் என ஒரு வகை துணை உணவை குறிக்கிறது. பொரித்தல் என்பதனால் வரும் பெயரே பொரியல் என்பது. காய் பொரியலே பொரியல் காய் என முன்பின்னாக மாறி பொரியக்கா என மருவி வழங்கப்படுகின்றது. இத்தகையவற்றை இலக்கண போலி என்றனர் இலக்கண புலவர்கள். இவை தொல் பழங்காலம் முதல் இலக்கணம் உடையன போலவே வழங்கப்பட்டு வருதலின் இவை இலக்கணப் போலிகள் எனப்பட்டன. இவற்றை காண்போர் சிலர் இலக்கணம் அல்லாதவற்றையும் ஏற்கும் வழக்கம் இருப்பதால் தம் தவறுகளையும் ஏற்கலாமே என்கின்றனர். இலக்கணப் போலிகளை, அஃதாவது இலக்கணம் போன்றவனவற்றையே சான்றோர் ஏற்றுள்ளனர். இலக்கணப் பிழைகளையும் வழுக்களையும் சான்றோரும் ஏற்கவில்லை என்பதோடு சான்றோர் போன்றோராலும் அவை ஏற்க இயலாதன என்பதோடு மறுத்து விலக்கத்தக்கனவும் ஆகும் என்பதே புலவர் மா. நன்னன் அவர்களின் கருத்தாகும். பிழைகளும் வழுக்களும் ஏற்கப்படுமாயின் தமிழ் மரபு கெட்டு மாய்வது திண்ணம் என்கிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். பொருளங்கா உருண்டை. இது ஒரு தமிழ் பணியாரம். இன்றும் உண்ணப்படும் ஓர் இனிய தமிழக தின்பண்டமும் ஆகும். அதனை பொருள் விளங்கா உருண்டை என புலவர் மா. நன்னன் அவர்கள் குறிப்பிடுவது உண்டு. அரிசி, பச்சை பயிறு ஆகியவற்றை பொரித்து மாவாக்கி வெல்லப்பாகில் கலந்து அவற்றுடன் தேங்காய் துணுக்கு, பொட்டுக்கடலை, ஏலக்காய் போன்றவற்றை கலந்து பிடித்து உருட்டப்படும் உருண்டையே அது.
பொரி மாவால் ஆனதனால் பொரிமா உருண்டை எனப்பட்டு, பிறகு அது சிறு விளாங்காய் போல் தோன்றுவதால் பொரிமா விளாங்காய் உருண்டை எனப்பட்டு, பின் அது பொருளங்கா உருண்டையாக சுவை வழங்கி நமக்கு மகிழ்வித்து கொண்டுள்ளது என்று அருமையான விளக்கத்தை புலவர் மா. நன்னன் அவர்கள் தருகிறார்கள். தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே இத்தகைய பல சொற்களுக்கும் அருமையான விளக்கங்கள் சொல்லி நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி.